No, never alone. No, never alone. He promised never to leave me, never to leave me alone. பாருங்க, வாழ்க்கை பாதையில சில நேரம் நம்ம தனியா நடப்பது போல தோன்றலாம். நமக்கு உதவியே இல்லாம நம்ம தனியா ஸ்ட்ரகிள் பண்றது போல தோன்றலாம். ஆனா அந்த நேரத்துல எல்லாம் ஒன்றை கவனம் வைத்துக் கொள்ளுங்க. நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்ன தேவன் உங்களோடு நடக்கிறார். ஒருவேளை மனிதர்களைப் போல ஃபிளஷ் அண்ட் பிளட்ல நமக்கு தெரியாம இருக்கலாம். But God's presence is always with you to help you and to bring you out of every challenge. எல்லா சவால்களிலிருந்தும் வெளியே கொண்டு வர, உங்களை உயர்த்த, உங்களை ஆசீர்வதிக்க தேவன் உங்களோடு இருக்கிறார். ஆகவே கலங்காதிருங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை உங்களுக்கு செய்வார். தகப்பனே, இதை பார்க்கிற ஒவ்வொருவருடைய வாழ்விலும் சவால்களை மேற்கொள்ள உதவி செய்யும், வெற்றியாய் தலை நிமிர்ந்து இருக்க உதவி செய்யும், குடும்பங்களை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.